வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. இந்த வீடியோவில் என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சிறகடிக்கும் ஆசை. முத்து கோபமாக இருக்கிறார் என்பதால் அவர் மனசை மாற்ற வேண்டும் என்பதற்காக பிடித்த சாப்பாடு பண்ண வேண்டும் என்று மீனா சிக்கன் குழம்பு வித்தியாசமாக செய்து வீடு ஃபுல்லா மணக்கும் வகையில் அசத்துகிறார். அந்த நேரத்துல வீட்டுக்குள் நுழைந்த சுருதி மீனா சமைக்கும் சாப்பாட்டை புகழ்ந்து தள்ளி பாராட்டி விட்டார். அப்பொழுது அங்கே வந்த விஜயா, வெறும் குழம்பை மட்டும் ரெடி பண்ணா போதுமா, தோசை சுட்டால் தானே சாப்பிட முடியும், நாங்கள்லாம் நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய ஆள், சில குடும்பங்கள் தான் எப்பொழுது சாப்பாடு கிடைக்குதோ அப்பொழுது சாப்பிட்டு வயிறு நிரப்புவாங்க என்று மீனா குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசுகிறார். இதை பார்த்த சுருதி மீனாவுக்கு சப்போர்ட்டாக விஜயாவிடம் கோபப்பட்டு பேசுகிறார். அப்பொழுது வீட்டுக்கு அனைவரும் வந்த நிலையில் எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்து விட்டார்கள். ஆனால் முத்து மட்டும் வராதால் மீனா பதட்டத்திலேயே புருஷனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் மீனா சாப்பாட்டை பாராட்டி சாப்பிடுகிறார்கள். ஆனா விஜயா மட்டும் இந்த சாப்பாட்டுல உப்பு இல்லை, என்ன சமைத்திருக்கிறாய் என்று திட்டிக்கொண்டே சாப்பிடுகிறார். பிறகு அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு டைனிங் டேபிளில் சாப்பாடு தட்டை அப்படியே வைத்துவிட்டு கை கழுவி எல்லோரும் தூங்க போய் விடுகிறார்கள். சமையல் தனக்கு பிடிச்சு செய்கிறார் என்பது ஒரு விஷயம், அதனால குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறார். இது போதாது என்று ஒவ்வொருவரும் சாப்பிட்ட சாப்பாடு தட்டை கூட மீனா தான் கழுவ வேண்டும் என்ற நிலைமை அந்த வீட்டு மருமகளாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். மீனா வாயை திறந்து எதுவும் சொல்லாதவரை அந்த வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சேர்ந்து மீனாவுக்கு வேலைக்காரி பதவியைத்தான் கொடுப்பார்கள். ஆனால் வீட்டு வேலையை பார்ப்பவர்கள் கூட சாப்பிட்டு தட்டை கழுவி போட்டிருந்தால் தான் கழுவுவார்கள். ஆனால் அதை விட மோசமாக மீனாவின் நிலைமை இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கணுமா என்று மீனாவுக்கு கொஞ்சம் கூட யோசனை வர வேண்டும். விஜயா சொல்வதில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் இவர்களை எப்படியாவது தனி குடித்தனம் அனுப்பி வைக்க வேண்டும் என்றுதான். அந்த வகையில விஜயா மட்டும் அதை செய்துவிட்டால் அப்பொழுதுதான் முத்து மற்றும் மீனாவுக்கு விடிவு காலம் பிறக்கும். பிறகு முத்து வந்ததும் அவருக்கு தனியாக சாப்பாடு எடுத்து வைத்ததால் இரண்டு பேரும் சமாதானப்படுத்தி கொண்டு சாப்பிட்டு முத்து வாங்கிட்டு வந்த அல்வாவை கொடுத்து மீனாவிடம் மன்னிப்பு கேட்டு விடுகிறார். இதை பார்த்த விஜயா வயித்தெரிச்சலில் இருக்கும் பொழுது மீனா அல்வா கொடுத்து, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நீங்களும் இந்த அல்வா சாப்பிட வேண்டும் என்று சொன்னீங்கல்ல, இதை எடுத்துட்டு சாப்பிட்டுக்கோங்க என்று பதிலடி கொடுக்கிறார். பிறகு மனோஜ் ஷோரூம் கிளம்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஹோல்ல இருக்கும் கட்டில் காலில் இடித்துக் கொண்டது. இதை பார்த்த விஜயா மற்றும் மனோஜ் முத்து மீனாவை கூப்பிட்டு, நடுவட்டுல யாராவது இப்படி கட்டில கொண்டு வந்து போடுவாங்களா பாரு, மனோஜ் காலில் இடிச்சிட்டு வழியில துடிக்கிறான் என்று சொல்லிய நிலையில முத்து நான் அதை சரி பண்ணி விடுகிறேன் என்று மனோஜை அடிக்கிறார். இதை பார்த்து வழக்கம் போல் புருஷனுக்காக ரோஹிணி சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இப்படியே தான் இந்த நாடகம் போய்கொண்டிருக்கிறதே தவிர ரோஹிணி செய்த அட்டூழியங்கள் பற்றி வெளிவராமல் டல் அடிக்கிறது. எப்ப ரோஹிணியுடைய அந்த அட்டூழியங்கள் வெளிவருதோ அப்பதான் நாடகம் இன்னும் சுவாரஸ்யமா சூடு பிடிக்கும். யாரெல்லாம் இந்த நாடகம் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.